தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளை ஓரணிக்குள் கொண்டு வரும் முயற்சியை தமிழீழ விடுதலை இயக்கம் மேற்கொண்டு வருவதாக அந்த கட்சியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கூறுகின்றார்.
அரசியலிலே பயணிக்கின்ற தேசிய கட்சிகள் எல்லாரும் ஒரு அணியிலே திர திரளுகின்ற வாய்ப்பை உருவாக்குவதற்கான முயற்சியை தமிழீழ விடுதலை இயக்கம் தொடர்ந்து செய்து வருகிறது. இந்திய பிரதமர் அவர்களுக்கும் நாங்கள் ஒற்றுமையாக கையெழுத்தை இட்டு இந்திய பிரதமருக்கும் அனுப்பியிருந்தோம். இப்படி பொதுவான விடயங்களிலே ஒற்றுமையாக செய்வதற்கான முயற்சிகளை தமிழீழ விடுதலை இயக்கம் செய்து வருகிறது. இப்பொழுதும் நாங்கள் குத்துவிளக்கு சின்னத்திலே ஒரு அணியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நிலைப்பாடும் இந்த ஒற்றுமைக்காக நாங்கள் உழைத்த சந்தர்ப்பங்கள் தான். எங்களுடைய தேசத்திலே எங்களுடைய மண்ணையும் எங்களுடைய மக்களையும் அரசியல் ரீதியாக தென்னிலங்கை சக்திகள் எங்களுடைய தேசத்திலே இழைக்கப்படுகின்ற அநீதிகளை நாங்கள் ஒற்றுமையாக எங்களுடைய இந்த மண்ணை காப்பாற்றுகின்ற போதுதான் எங்களுடைய மக்களை நெறிப்படுத்த முடியும். இல்லை என்றால் செறிந்து வாழுகின்ற நிலைமை இல்லாத ஒழிக்கப்படுகின்ற போது தமிழ் தேசம், தமிழ் மக்கள் இந்த இந்த வடக்கு கிழக்கிலே பூர்வீகம் அற்றவர்கள் என்று சொல்லுகின்ற வரலாற்றை எழுதுகின்ற நிலையை நாங்கள் விட்டு கொடுக்கின்ற ஒரு சூழலை நாங்கள் ஒற்றுமை இல்லாமல் இருந்தால் அது நடை நடைபெற்றுவிடும் என்ற அபாயம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது.